நேற்று மட்டுமே செப்டம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பார்த்தா ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் ஒரு படமான மதராசி நம்மளுடைய எஸ்கே அண்ணா அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கான வீடியோ பார்த்தா நம்ம மார்னிங்கே அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க, நல்லாவே சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறேன், நம்மளுடைய KPY அண்ணா பாலா அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த காந்தி கண்ணாடி அந்த படத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக டீகோட் பண்ண போகிறேன். ஸோ இந்த படத்தை நான் பார்க்க போனால் பாலாண்ணாக்கு மட்டுமே இந்த ஒரு படத்தை பார்த்து நான் பார்க்க போவேன். ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா அவங்க பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ மக்களுக்காக என்னை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, காந்தி கண்ணாடி இந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ எனக்கு அது முக்கியம் இல்லை. நான் பாலாண்ணாக்கா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை போய் நான் பார்க்க போகிறேன். சரி, உங்களுக்கு பாலாண்ணாவை பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாவை பிடிக்கும், அது மட்டும் இல்லை அவங்க செய்கிற சேவையை உங்களுக்கு எந்த அளவில் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் பாலா நான் நடித்த படத்தோட காந்தி கண்ணாடி இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம் முழுசாக. ஸோ நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ரிவ்யூ மட்டும் தான் பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா கதை எப்படி இருக்குது, ஸோ ஃபேன்ஸோட ரிவ்யூ என்ன, அது மட்டும் இல்லை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்று விட சொல்லினு வரேன், அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா இயக்குனர் ஷெரீப். இவங்களுடைய டேரக்ஷனில் தான் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. காந்தி கண்ணாடி இந்த ஒரு படம் எப்படி இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்மளேருந்து ஒருத்தவங்க பார்த்தோன்னா இப்போ ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. ஸோ அது வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய பாலா அண்ணா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னா ஹீரோவாக பார்த்தா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்கள் மட்டும் இல்லை, நம்ம இல்லை, நீங்கள் இல்லை, யாருமே இல்லை. ஸோ நம்ம மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தா திரை பிரபலங்கள் எல்லாரும் பார்த்தா இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பார்த்தா இருந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க படம் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பார்த்தா இவங்க கூட துணை நடிகர்கள் மட்டும் இல்லை, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தா இவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதுவும் சாதாரணமாக இல்லை, ஸோ பெரிய பெரிய இடத்துல இருந்து நடிக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆதரவு சொல்லியிருக்காங்க. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலானா நகைச்சுவை நடிச்சிருப்பாங்க. ஸோ காமெடி சீன்ஸ்லாம் நிறையவே நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய தக்கு அந்த இது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த தக்கால் தான் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அளவில் வந்திருப்பாங்க. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய திறமையால் கொண்டு வந்து ஸோ சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஃபேன் பாய் சொல்லியிருக்காரு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாலானா தான் நடிக்கிறாங்க. ஸோ படம் முழுக்க பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும், காமெடியாக இருக்கும்னு பார்த்தா நினச்சிக்கிட்டு போனாங்கன்னா, ஆனால் கிளைமேக்ஸ் சீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கச்சி எடுத்துன்னு போனோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அழுக தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பயங்கரமாக இருக்கும்னு பார்த்தா ஒரு ஃபேன் பாய் சொல்லியிருக்காரு. படம் சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லியிருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தா சொல்லியிருக்கிட்டு இருக்காங்க. பாலான்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முதல் படம், அதனால போய் நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்க போகலான்னு சொல்லுவாங்க.
அதுதான் கிடையாது. அந்த அளவில் பார்த்தா இவங்களுடைய ஆக்டிங் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஹீரோக்கு தேவையான பார்த்தீங்கன்னா ஆக்டிங் அந்த அளவில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா டேரக்டர் மட்டும் இல்லை, எல்லாருமே படம் பார்த்தவங்க எல்லாரும் பார்த்தா சொல்லிக்கிட்டு தான் வராங்க. இன்னொரு ஃபேன் பாய் சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் நல்லா இருக்குது, ஸோ பாலாண்ணாவோட முதல் படம், ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இந்த படத்தை இவங்க பாலாண்ணா பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தை கழிச்சு கூட இந்த படத்தை பற்றி கேட்டாங்க அவங்க பார்த்தீங்கன்னா இதை மறக்கவும் மாட்டாங்க. அப்படியே என்ன நடந்ததுன்னு பார்த்தா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா கெயின் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்ம பார்க்குறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பணம் கட்டி பார்க்குறதுக்கு அது நமக்கு திருப்தியாக இருக்கணும், ஸோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். அந்த ஒரு காரணத்தாலே பார்த்தா நிறைய பேர் தேட்டருக்கு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி குறையே இல்லாத அளவுக்கு பார்த்தா என்டர்டெயின்மெண்ட் பாலாண்ணா கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேன் பாய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. பாலாண்ணா பார்த்தீங்கன்னா எமோஷனல் சீனை வாரி சாப்பிட்ருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவில் பார்த்தா அவங்களுடைய ஆக்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேன் பாய் பார்த்தா சொல்லியிருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட் இருக்குன்னு போய் நான் போனாக்கா என்ன கச்சிப்பு எடுத்துகிட்டு போய் என்னை அய வச்சிட்டாரு பாலா அண்ணன் பார்த்தா இன்னொரு ஃபேன் பாய் சொல்லியிருப்பாங்க. சரி, ஓவராலாக படம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா ஸ்டார்டிங் 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி பார்த்தா சீனை கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா படம் போக போக பார்த்தீங்கன்னா பட்டாசா மாதிரி இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ் பார்த்தா ரொம்பவும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமெடி செட் ஆகலப்பா, இனிமேல் நீங்கள் கதாநாயகனாக தான் இருக்கணும்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதாநாயகன் ரோல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த வீடியோக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி, இந்த படத்தை யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, பார்க்க போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.